ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம ம- மெட்ராஸ் நெத்திலி குழம்பு பண்ண போகிறோம். அதுக்கு அதுக்கு தாளிக்கெல்லாம் போட்டுக்கோங்க. பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய். இதுக்கு நிறையா போடுங்க, ஸ்மெல் ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ நம்ம வெங்காயம் போட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தக்காளி போட்டணும். போட்டுட்டு நல்லா தக்காளி வெங்காயம் நல்லா வேகணும். இப்போ கத்திரிக்காய் போட்டுக்கோங்க. கத்திரிக்காய் போட்டு மிளகாத்தூள், மஞ்சள் தூள், பெ- பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. புளி கரைச்சி ஊற்றிக்கோங்க. அப்புறமா தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கணும். கத்திரிக்காய் நல்லா வேகணும். அப்புறமா கொரியாண்டர். இப்போ கொஞ்சமாக நெத்திலி போட்டுக்கோங்க. அப்புறமா கத்திரிக்காய் நல்லா வேகணும். லாஸ்ட்டாக கொத்தமல்லி போட்டுக்கணும். போட்டுட்டு இந்த மாங்காய் புளிப்பு இல்லாமல் போட்டுக்கோங்க. அப்புறமா சுவையாக இருக்கும். நல்லா கொதிக்கணும். உப்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னா, பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க. பாய்.